கொக்கைன் என்ற போதைப் பொருள் பயன்படுத்திய குற்றச்சாட்டுல தளபதி விஜய், தனுஷ், நடிகை திரிஷா, ஆண்ட்ரியா உள்ளிட்ட திரைப்பிரபலங்களுக்கு மருத்துவ பரிசோதனை நடத்த கைது செய்ய வேண்டும் என உள்துறை செயலாளர் அலுவலகத்தில் தமிழர் முன்னேற்றப் படை வீரலட்சுமி புகார் அளிச்சிருக்காங்க. பிரபல பின்னணி பாடகி சுசித்ரா வைத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவங்க இந்த புகாரை கொடுத்திருக்காங்க. பிரபல பின்னணி பாடகியும் நடிகையுமான சுசித்ரா அண்மை காலமாக கொடுத்து வரும் பேட்டிகள் திரை வட்டாரத்துல புயலை கிளப்பி கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அவர் தனுஷ் மற்றும் முன்னாள் கணவர் கார்த்திக் மீது பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. அத்துடன் தனுஷ் மனைவி ஐஸ்வர்யா மீது குற்றச்சாட்டை வைத்தவங்க நடிகர் கமலஹாசன் கொடுத்த சினிமா பார்ட்டிகள்ல போதைப் பொருள் விநியோகத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. அத்துடன் நடிகர் விஜய் நடத்திய கேளிக்கை நிகழ்ச்சியில போதைப் பொருளான கொக்கைன் பரிமாறப்பட்டு அவற்றை தனுஷ், த்ரிஷா, ஆண்ட்ரியா உள்ளிட்டோர் அருந்தியதாகவும் பின்னணி பாடகி சுசித்ரா குற்றம் சாட்டியிருக்காங்க. அவரின் இந்த குற்றச்சாட்டுகள் திரை வட்டாரத்தில் பெரும் புயலை கிளப்பிட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து நடிகை சுசித்ரா தெரிவித்த குற்றச்சாட்டுகளை அவருடைய முன்னாள் கணவர் கார்த்திக் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். மேலும் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் விளக்கம் அளித்து வீடியோ வெளியிட்ட அவர், கார்த்திக் பேசியதாக வெளியான ஆடியோ குறித்து விசாரிக்க புகார் ஒன்றை கொடுத்திருப்பதாகவும் விளக்கம் அளிச்சிருக்காங்க. இருப்பினும் நடிகை சுசித்ரா பல்வேறு யூடியூப் சேனல்களுக்கு தொடர்ச்சியாக பேட்டிகள் கொடுத்து பல முன்னணி திரைப்பிரபலங்கள் மீது அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் தான் தமிழர் முன்னேற்றப்படை தலைவர் வீரலட்சுமி தமிழ்நாடு அரசின் உள்துறை செயலாளர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை கொடுத்திருக்காங்க. அவங்க கொடுத்திருக்கும் புகார் மனுவில் பின்னணி பாடகியும் நடிகையுமான சுசித்ரா தெரிவித்த குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரிக்க வேண்டும் சொல்லி வலியுறுத்திருக்காங்க. புகார் கொடுத்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த வீரலட்சுமி கொக்கைன் போதைப் பொருள் பயன்பாடு குறித்து சுசித்ரா கூறிய நிலையில நடிகர்கள் விஜய், தனுஷ், நடிகைகள் த்ரிஷா, ஆண்ட்ரியா மற்றும் விஜய் யேசுதாஸ், கார்த்திக் குமார் ஆகியோரிடம் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுகள் உண்மை என்றால் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்காங்க. மேலும் சுசித்ராவின் முன்னாள் கணவர் நடிகர் கார்த்திக் குமார் பட்டியல் சமூகத்தவர்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாக வெளியான ஆடியோ குறித்தும் விசாரணை நடத்தி அவரை கைது செய்ய வேண்டும் சொல்லி வீரலட்சுமி கூப்பிட்டிருக்காங்க. இதை பத்தின விஷயம் தான் தமிழ்நாட்டில் இப்போ வந்து சம பரபரப்பாக போயிட்டு இருக்கு. பொதுவாக சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் கலாச்சாரம்ன்றது பாலிவுட்ல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோலிவுட்லேயும் அந்த கலாச்சாரம் பழகப்பட்டது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குன்னு சொல்லி வீரலட்சுமி சொல்லியிருக்காங்க. போதைப் பொருளால பல நடிகரோட வாழ்க்கை வந்து சின்ன பின்னமாக இருக்குது பாலிவுட்ல. அதை தொடர்ந்து இப்போ இந்த கொக்கைன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தது மிகவும் ஆபத்தான விஷயமா இருக்குது. அதிலும் கமல் சார் பார்ட்டியில் அது கொடுத்துருக்காங்க அப்படின்னா விக்ரம் படத்தில் கமெண்ட் கமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் கொக்கைனை தடுக்கிற மாதிரி கமல் சார் வருவார். என்னடா கொக்கைன் இவர் விநியோகஸ்தம் பண்ணுறாரா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லாருக்குமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு விதத்தில் தளபதி விஜய், தனுஷ், த்ரிஷா இவங்கெல்லாம் வந்து கொக்கைன் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சுசித்ரா சொன்ன விஷயம் வந்து எல்லா ரசிகர்களுக்குமே ஆச்சரியத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தளபதி ரசிகர்கள் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அரசியல் கட்சியில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு இருக்காங்க. இந்த டைமில் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது எல்லாருக்குமே பேரதிர்ச்சியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இந்த கலாச்சாரம் மறுபடியும் வளராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வீரலட்சுமி சொன்ன விஷயம் தான் இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.